அதனால அவ்வளோதான். அதனால கொஞ்சம் சுத்திட்டே இருக்கு. கொஞ்ச நேரம் முடிச்சிடுவேன். உடம்பு நலத்தை பார்த்து கொள் கொள்வோம். சரி சரி, நன்றி நன்றி. உன் பெயர் சசிகும் என் பெயர் சசிகுமார், சேலம். நீங்க எந்த ஊர்? நான் வேலூர் மாவட்டம். வேலூர் மாவட்டம்ப்பா. சாப்பிட்டீங்களா? இங்கிலீஷ்ல இருக்க, தமிழ்ல சொல்லுங்க. எங்க அம்மா போல இருக்கீங்க அம்மா. சொல்லுங்க. அப்படியா? சரி சரி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? புதுசா வரவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. அப்படியா? பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் விடுங்க. ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். அக்கா சங்கரா கோயிலின் திருநெல்வேலி வர வேண்டும். ராஜபாளையம் வந்துட்டு. அப்படியா? எப்படி கூப்பிடுறது நாங்க? எங்களுக்கு அட்ரஸும் தெரியாது. ஆ, நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு தெரியாது. அப்பமா நாங்க எப்படி உங்களை வந்து கூப்பிட முடியும்? அக்கா நீங்க நன்றி நன்றி. உங்க அன்பு பெயர்? என் பெயர் கோமலா. ஹாய். மதுரை ராஜபாளையம் சங்கரா கோயில். சரி சரிப்பா. ஹாய் ஹாய், கண்டிப்பா வரேன்ப்பா. நல்லா சிரித்த முகம். அப்படியா? நன்றி நன்றி. மதுரை இறங்கி திருநெல்வேலி பஸ்ல ஏறி சங்கரா கோயில். அப்படியா? சரி சரிப்பா. ஹாய் பிளாக் பரமன். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி சரிப்பா. மதுரையில இருந்தா? ஓகே. ஹாய் ஹலோ ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய். மறுபடியும் கண்ணெல்லாம் எரியுது. ரெண்டு நாளா ரொம்ப உடம்பு சரியில்லாத இருந்தது. முந்த நேத்து தான் லைட்டா கொஞ்சம் நல்லா ஆச்சு. ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிட்டு. ம், நேத்து முந்த நேத்து, இன்னைக்கு மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் கண் விழித்து கொள்ளவும். சரி சரிப்பா. நான்லாம் ரொம்ப நேரம் முழிச்சுன்னு இருக்க மாட்டேன். பத்து மணி வரைக்கும் அவ்வளோதான். அதுக்கு மேல இருக்க மாட்டேன், தூங்கிடுவேன். இங்கிலீஷ்ல இருக்கு அக்கா. கரெக்டா சொன்னேன். சரி சரிப்பா. హలో, ఏమి చేస్తా ఉంటారు? మేము ఏం చేయలేదు, మీ దగ్గర మాట్లాడుతూ ఉంటాము. మీరు ఎట్లుండారు? ఏం చాలా దినాలు అయిపోయా మీరు వచ్చి మాట్లాడి. ఏం పని జాస్తియా? భోంచేస్తిరా? ఏం మీ ఇంట్లో భోజనం చెప్పండా? ఎట్లా ఉండారు?
முதலில் நீங்க போய் கோழி சூப்பு சாப்பிடுங்க. அப்படியா? கோழி சூப்பா? ஆட்டு சூப்பு கேள்விப்பட்டிருக்கேன். கோழி சூப்பு கேள்விப்பட்டது இல்லையே. ஆ கோழி குழம்பு வச்சு சாப்பிட்டுருக்காங்க. வறுவல் பண்ணி சாப்பிடுவாங்க. நெறைய டிஷ் எல்லாம் பண்ணி சாப்பிட்டுருக்காங்க. ஆனா சூப்பு இப்பதான் கேள்விப்படுறேன்ப்பா நானு. உண்மையிலே. ஆட்டுக்கால் சூப்பு கேள்விப்பட்டிருக்கேன். சரி, நான் ட்ரை பண்றேன். இங்கிலீஷ்ல இருக்கு தமிழ்ல சொல்லுங்க. அக்கா நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? மதுரை வாங்க, நான் தருகிறேன். ஓ! நான் மதுரை வந்த பிறகு நீங்க நம்பர் தரீங்களா? சூப்பர். நன்றி, நன்றிப்பா. சரி, சரி. மதுரையிலேருந்து ராஜபாளையம். ஓகே. இங்கிலீஷ்ல இருக்க தமிழ் சொல்லுங்க. நன்றி, நன்றி. உங்க வீடியோ எல்லாம் சூப்பர். நன்றி, நன்றிப்பா. ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கிலீஷ்ல இருக்க குட் நைட். ஹாய் தங்கச்சி. ஹாய், ஹாய், ஹாய். அக்கா. சரி, சரி. என்ன சாப்பிட்டீங்க? நான் மக்ருனி சாப்பிட்டேன். ஹாய். நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? புதுசா வரவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. பாகா உண்டான இயற்கையான அன்பு போல் இருக்கு. ஆமா, ஆமா.